இஸ்ரேலுடைய குரவலையை நெரித்து கொன்றுவிட்டுத்தான் எங்களுடைய மண்ணுக்கு நாங்களே சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வோம் என்று ஹமாஸ் கங்குவோம். ஏன்னா எல்லா அரபு நாடுகளும் அழுத்தம் கொடுக்கும் போது ஐநா வந்து இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நாங்கள் ஓய மாட்டோம், ஒழிய மாட்டோம், எங்களில் கடைசி ஒருவர் அழிந்தால் கூட அது வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் என்று ஹமாஸ் வெற்றி அடைந்து அவர்களை வீழ்த்தி அவருடைய வாழ்வை தேடிக்கொண்டார்களேயானால் உலக நாடுகளின் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தக்கூடிய.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் 1800 வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் +91 7904603521.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு நல்ல செய்தி. அமெரிக்காவிற்கு, ஐநாவிற்கு யுத்த நிறுத்தத்திற்கான ஒரு கோரிக்கையை ஒன்றிணைந்து அரபு நாடுகள் அனைத்தும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதில் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அரபு நாடுகள் இந்த கோரிக்கையை வைத்ததற்கு பல காரணங்கள் இருக்கலாம். இன்றைக்கு இவர்கள் கோரிக்கை வைக்கவில்லை என்று சொன்னாலும், ஏன்னா சுதந்திரம் வர வேண்டும், அந்த நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அரபு நாடுகளுக்கு இருந்தாலும், அரபு நாட்டில் உள்ள மன்னர்களை விட அரபு நாட்டு மக்கள் கொடுத்த அழுத்தம், போராட்டம், பிரச்சாரம், இப்படி அவர்களுக்கு அந்த மக்களிடத்திலே வந்து இருந்து வந்த எதிர்ப்பு நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். சவுதி அரேபியாவில் ஒரு சிறுவன் எழுந்து ஜும்மா அன்று அந்த பயான் செய்யக்கூடிய நபர் பலஸ்தீனை பற்றி பேசவில்லை, அங்கே மக்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள், அங்கே வீடுகளை இழந்திருக்கிறார்கள், சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள், சொந்தங்களை இழந்திருக்கிறார்கள், இப்படி அவர்கள் உயிரை தவிர அனைத்தையும் இழந்து நிற்கதியாக நிற்கிறார்கள், ஒருவர் கூட ஜும்மா பயானிலே வாய் திறக்கவில்லையே என்று ஒரு சிறுவன் எழுந்து பேசுகிறான். இப்படியான ஒரு புரட்சிகள் அரபு நாடுகளிலே ஏற்படுகிறது. ஏற்கனவே அரபு நாடுகள் சைலண்டாக அமைதி காத்தது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இன்றைக்கு களம் அனைத்து அரபு நாடுகளும் களம் இறங்கி இருக்கிறார்கள். ஒரு சில அரபு நாடுகள் வந்து குரல் கொடுத்தார்கள், களம் இறங்கினார்கள். ஆனால் சவுதி அரேபியாவை நினைத்து நாம் மிகவும் வருத்தப்பட்டோம், துபாயை நினைத்து நாம் மிகவும் வருத்தப்பட்டோம், மலேசியா கூட ஓங்கி குரல் கொடுத்தது. ஏன்னா அமெரிக்கா என்ன அடித்தாலும் எதிர்த்தாலும் நாங்கள் பாலஸ்தீன் பக்கம்தான் நிற்போம் என்று பலமான ஒரு அறிவிப்பை செய்தது. ஆனால் சவுதி அரேபியா செய்யவில்லை என்ற வருத்தம், துக்கம் நமக்கு இருந்தது. இன்றைக்கு எல்லாமே சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க, வச்சு செஞ்சிருக்கிறாங்க. இப்படி செய்யக்கூடிய சமயத்தில் நம்ம என்ன யோசிக்கலாம் அப்படின்னா, அவங்களுக்கு இந்த மாதிரியான காரணங்களும் இருக்கலாம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து குரல் கொடுக்கவில்லை என்றாலும் நாங்கள் இஸ்ரேலுடைய குரவலையை நெரித்து கொன்றுவிட்டுத்தான் எங்களுடைய மண்ணுக்கு நாங்களே சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வோம் என்று ஹமாஸ் கங்கணம் கட்டிக்கொண்டு அலைகிறது. அதனால் ஹமாஸ் இங்கே கொடுக்கலைனாலும் இப்போ கிடையாது, இப்போ 3 மாதங்களை கடந்து போர் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வருடமானாலும் நாங்கள் இவர்களை ஓட ஓட விரட்டாத வரைக்கும், எங்களுக்கு உண்டான சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளாத வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம், ஒழிய மாட்டோம். எங்களில் கடைசி ஒருவர் அழிந்தால் கூட அது வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் என்று சொல்லி ஒரு முடிவில் தான் நாங்கள் இறங்கியிருக்கோம் என்று சொல்லி ஹமாஸ் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். இப்போ ஹமாஸ் களத்தில் வந்து இறங்கி இருக்கக்கூடிய சமயத்தில் இவங்க வந்து போர் உடனே போரை நிறுத்திடுவோம். ஏன்னா எல்லா அரபு நாடுகளும் அழுத்தம் கொடுக்கும்போது ஐநா வந்து இதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும், ஐநாவுடைய நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது மக்கள் மன்னர்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, மன்னர்கள் இது போன்ற நாட்டினுடைய அதிபர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்கள் வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே நான் எங்களுடைய அழுத்தத்தால், எங்களுடைய முயற்சியால் தான் சி ஸ்கொயர் நாங்கள் கொண்டு வந்தோம், நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் சுதந்திரம் வாங்கி தர்றதுக்கு நாங்கள் தான் முக்கியமான காரணமாக இருந்தோம் என்று சொல்லி இவர்கள் சொல்வதற்காக கூட இருக்கலாம். ஒரு புறத்திலே அந்த மக்களுக்கு சுதந்திரம் வர வேண்டுங்கின்ற எண்ணம் அரபு நாடுகளுக்கு இருக்கிறது. இன்னொரு புறத்திலே நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம், ஏன்னா நீங்கள் போராடிக்கிட்டு இருந்தீங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, இருந்தாலும் நாங்கள் தான் இறங்கி இடையில பூந்து நாங்கள் பஞ்சாயத்து பண்ணி உங்களுக்கு சமரசம் செய்து வைத்து நாங்கள் வாங்கி கொடுத்தோம் என்று கூட சொல்வதற்காகவும் இருக்கலாம். ஏன்னு சொன்னாக்க இன்னொரு காரணம், ஹமாஸ் வெற்றி அடைந்து அவர்களை வீழ்த்தி அவருடைய வாழ்வை தேடிக்கொண்டார்களேயானால் உலக நாடுகளின் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தக்கூடிய, பயப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அசைக்க முடியாத சக்தியாக, படையாக ஹமாஸ் மாறிவிடும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு குழு மிகப்பெரிய நாடுகளை, வல்லரசு நாடுகளை எதிர்த்து இன்றளவும் இன்றைக்கு வந்து உக்ரைன் போர் நடக்கிறது. அப்ப ரஷ்யா உக்ரைன் போரை விட இன்றைக்கு இவர்கள் குழுவாக, அது வந்து ஒரு நாடு இன்னொரு நாடு அப்படி கிடையாது, இந்த குழுக்கள் வந்து இன்றைக்கு ஆட்டி படைத்து கொண்டு, அது கடற்படையாக இருந்தாலும் சரி, தரைப்படையாக இருந்தாலும் சரி, விமானப்படையாக இருந்தாலும் சரி, எந்த படையாக இருந்தாலும் எங்களுடைய இந்த சிறுபடை அந்த பெரும்படையை அழிக்கக்கூடிய அளவுக்கு எங்களிடத்திலே பவர் இருக்கிறது என்று சொல்லி இவர்கள் நாளைக்கு வந்து ஜெயிச்சு வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னாக்க, நாளைக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறிட்டாங்கன்னாக்க எல்லாத்தையுமே அச்சுறுத்துவாங்கல்ல. ஆகையால் அப்படி அடைந்து விடக்கூடாது என்பதற்காக கூட அரபு நாடுகள் இப்படி செய்யலாம். இருந்தாலும் அனைவரும் செய்த பிரார்த்தனை, எல்லா உலக மக்கள் அனைவரும் செய்த பிரார்த்தனை, மாற்று மத சொந்தங்கள் செய்த முயற்சி, அவங்களும் வீடியோ போடுறாங்க, சில பேர் எதிராகவும் போட்டாங்க. அநேக மாற்று மத சொந்தங்கள் நமது சேனல் தடைப்பட்டாலும், நமது சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகவில்லை என்று சொன்னாலும், பணம் வரவில்லை என்று சொன்னாலும், நம்மளுடைய சேனலில் வந்த மாதிரியான விளைவுகளை சந்தித்தாலும் இன்னொரு சேனல் ஆரம்பிச்சு அந்த சேனலில் வார்னிங் வந்துருச்சுன்னா அந்த சேனல் விட்டுட்டு இன்னொரு சேனல் ஆரம்பிச்சு ஹமாஸ் சம்பந்தமான, அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன சம்பந்தமான போர் நிகழ்வு சம்பந்தமாக போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவர்கள் செய்த முயற்சி, முஸ்லீம்கள், உலக முஸ்லீம்கள் செய்த ஒவ்வொரு தொழுகையிலும் குனூத்திலும் செய்த பிரார்த்தனை, அப்போ இப்படியான விஷயங்களும் சேர்ந்துதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அனைவருடைய உள்ளத்தையும் மாற்றக்கூடிய அளவுக்கு, கல்வை திருப்பக்கூடிய அளவிற்கு, தோசைக்கல் அப்படி தோசையை திருப்பி போடக்கூடிய அளவிற்கு எதிராக இருந்தவர்கள் கூட இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக மாறி இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஏன்னா இப்போ யூதர்களுமே போராட்டம் பண்ணாங்களா இல்லையா? யூத நாட்டிலே போராட்டம், ஏன்னா மன்னரை எதிர்த்து போராட்டம், அதிபரை எதிர்த்து போராட்டம், தென்னாப்பிரிக்கா வந்து தலையிட்டு நீதிமன்றத்தில் வாதங்களை எடுத்து வைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிலைமை மாறி மாறி இருக்கிறது என்று சொன்னால், நியாயம் இவர்கள் பக்கம் இருக்கிறது, நீதி இவர்கள் பக்கம் இருக்கிறது, உண்மை இவர்கள் பக்கம் இருக்கிறது. இஸ்ரேல் பக்கம் என்ன இருக்கிறது? பொய் இருக்கிறது, ஃப்ராட் இருக்கிறது, மொள்ளமாரித்தனம் இருக்கிறது, முடிச்சு வைக்கத்தனம் இருக்கிறது. அவர்களிடத்தில் என்ன இருக்கிறது? ஒன்றுமில்லை. ஆயுத பலம் இருக்கிறது, அதையுமே இன்னைக்கு ஒன்றுமில்லாமல் ஆக்கி விட்டார்கள். ஆகையால இவர்கள் இன்றைக்கு படத்தை கீழே போட்டு விட்டார்கள். இன்றைக்கு படம் எடுத்து ஆடக்கூடிய அளவுக்கு ஹமாஸ் வந்துவிடக்கூடாது என்பதற்காக கூட இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் இவர்களுக்கு சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும். அதற்காக ஏன்னா இன்றைக்கு வந்து ஹிஸ்புல்லா அவங்க வந்து ஷியா பிரிவு, அப்போ ஷியா சன்னின்னு கூட பார்க்காம அந்த மக்களுக்கு சுதந்திரம் வேணும். இப்போதைக்கு நமக்குள்ள உள்ள கசப்புகளை, விருப்பு வெறுப்புகளை கடந்து விட்டு சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும் என்ற ஒரே ஒரு இலக்கோடு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பயணித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக வெற்றி கிடைத்தே தீரும், சுதந்திர பாலஸ்தீனம் அடைந்தே தீரும் என்பதை நாம் அனைவரும் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.